Welcome to K M C roofing. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் பெரியாலூர் அப்படிங்கிற கிராமத்தில் வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங்காகவும் மாடியில் வந்து சிட் அவுட்காகவும் கேரளா மாடல் ரூஃபிங் டபுள் லேயராக பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் நண்பர்கள் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங்க்கான ஃபோட்டோ பார்க்கணுன்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை அழுத்தினீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஃபோட்டோ பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மொபைலில் பார்க்கும்போது குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோ செட்டிங்ஸில் குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து ஹெச்டி வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கும்போது கிளியரான லுக் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ செட்டிங்ஸில் குவாலிட்டியை வந்து அதிகப்படுத்தி பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னா யூடியூப் தான், யூடியூப்லேருந்து தான் நம்மளை பார்த்துட்டு நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்தாக நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் தான் நம்ம வீட்டுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு வாஸ்து முறைப்படி எல்லாமே பிளானிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையோட விளக்கங்கள் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். எந்த மாதிரி ஸ்டெப் ஆஃப் ஒர்க் நடக்கும், எப்படியெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கும் நான் அதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் எங்களோட ரெக்குயர்மெண்ட்டு. அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்கிற பட்சத்தில் நாங்கள் ஃபோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா லேயர் லேயராக போடுறதுக்கு ஒவ்வொரு கொட்டேஷன் இருக்கும். நாங்கள் அதை வச்சு ஈஸியாக சொல்லிடுவோம். ஸோ முன்கூட்டியே நீங்கள் லொக்கேஷன், ஃபோட்டோ இந்த அளவெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அதை வச்சு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்தில் நேரில் வந்து பார்ப்போம். பார்க்கும்போது என்ன அப்படின்னா கஸ்டமர் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து கரண்ட் எடுக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸு, அடுத்தது பார்த்திங்கன்னா எங்களோட ஆட்கள் தங்கி வேலை செய்யறதுக்கான அக்கமடேஷன். ஸோ இது நாலு நாலுமே உங்கள் சைட்லேருந்து பண்ணி தரணுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உள்ளே ஓடும், மேலே வந்து ஓடு மாதிரிக்கிற இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோடைய ஷீட்டு போட்டு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஒர்க்கு உங்களுக்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஓடுகளை முதல்ல கொண்டு வந்து கீழே இறக்கி வச்சுருவோம். இதுக்கு எவ்வளோ ஓடு தேவையோ அதை இறக்கி வச்சுருவோம். முதல்ல வந்து பைப்பு கொண்டு வந்துடுவோம். பைப்பு ஓடு வந்துடும், ஓடை ஓரமாக இறக்கி வச்சுருவோம். பைப்பு மேலே ஏற்றி வச்சு ஒரு கோட்டு எல்லோ ப்ரைமர் வென்லாக் கம்பெனியில் நல்ல குவாலிட்டியான ஒரு லே ஒரு கோட்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரைமர் பண்ணிடுறோம். அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டுகள் அங்கங்கே மாடியில் நிறுத்தினாலும் சரி கீழே நிறுத்தினாலும் சரி அங்கே தான் உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது. மாடியில் உடச்சி நிறுத்தணும் அப்படின்னா அது காங்கிரீட் போட்டு தரணும். நீங்கள் கீழே நிறுத்தணும் அப்படின்னா குழி எடுத்து காங்கிரீட் போட்டு தரணும். ஸோ இந்த இடத்துல தான் இந்த சிவில் ஒர்க் வந்து உங்களை உங்கள் சைட்லேருந்து தேவைப்படுது. ஸோ நம்ம போஸ்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அப்போ நாளைக்கு நம்ம மேலே ஏறி வேலை செய்யலாம். இன்றைக்கி நிறுத்திட்டோம், நாளைக்கு வேலை செய்யலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் அந்த வெல்டிங் ஒர்க் நடக்குது, ஓடு அங்கே ஓரமாக இருக்குது. வெல்டிங் ஒர்க் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி லொக்கேஷனுக்கு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பெயிண்டரை கூப்பிட்டு அந்த ஓட்டுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் பெயிண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நாங்கள் பெயிண்டிங் பண்ணி முடிச்சிட்டோம், இப்போ நீங்கள் ஷீட்டை கொண்டுட்டு வாங்கன்னு கால் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமா ஷீட்டை அனுப்பிச்சி விடுவோம். ஸோ இப்படி தான் அந்த வந்து வேலையை வந்து செய்கிறோம். ஸோ இந்த இடத்துல தான் பெயிண்டிங் ஒர்க்கு வந்து சப்போர்ட் பண்ண தேவைப்படுது. அடுத்த ஆளுங்க ஆட்டோமேட்டிக்காக தங்குறதுக்கான ரூம் தரணும். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து அங்கே வந்து வேலை செய்யும்போது அதுக்கு அதுக்கான ரூம்ஸ் வேணும். அடுத்தது வந்து கரண்ட்டு கரண்ட்டு ப்ரொவிஷன் இல்லைன்னா ஜென்ரேட்டர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. கரண்ட் இருந்தால் நம்ம வீட்டிலேயே எடுத்து செஞ்சுக்க போகிறோம், வேலை செஞ்சுக்கலாம். இந்த விளக்கங்கள் எல்லாமே நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். இப்படி தான் எல்லா கஸ்டமருக்குமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் வேலையவே எடுக்கிறோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து ரூஃபிங் போடுறவங்க ரூஃபிங்கை தான் அளப்போம். அதாவது இந்த மேடு மாதிரி ஏறி இறங்குது இல்லைங்களா, அதே அது போலவே டேப்பையும் மேலே ஏற்றி இறக்கிடுவோம். ஒரு முப்பதுக்கு இருபது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டேப் மேலே ஏற்றி இறக்கணும்னா முப்பத்தேழுக்கு இருபத்தேழாக வரும். அதாவது அந்த வாட்டம், அந்த ரெண்டு அடி கீழே நாங்கள் ப்ரொ கொடுத்துருக்கிற ப்ரொவிஷன்ஸு, அடுத்து மேலே ஏறி இறங்குறது, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது முப்பத்தேழுக்கு இருபத்தேழு நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வரும். ஸோ அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் நாங்கள் கொடுக்குற ரேட்டு அப்ளிகபிள் ஆகும். தரையோட ஸ்கொயர் ஃபீட்டு கிடையாது. ரூஃபிங் போடுற எல்லாருமே இன்ஃபேக்ட் அப்படி தான். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சைட்டுக்கே பார்த்தீங்கன்னா சில சில ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் நடந்துச்சு. வேலை செய்ய வேலை அதாவது வேலை போய் பார்க்கும்போது ஒரு ஒரு முடிவு இருந்துச்சு, வேலை செய்யும்போது ஒரு முடிவு இருந்துச்சு. அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன், ஆனால் ஏழரை லட்சமாக தான் வந்துச்சு கூட ஃபைனல் பில் வேல்யூ. ஆனால் கஸ்டமர் வந்து ஹாப்பி சாட்டிஸ்ஃபைட். ஆனால் அந்த அந்தளவுக்கு நம்ம வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா கூடனாலுமே அவர் வந்து திருப்தியாக தான் இந்த நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து ரூபா கூடனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா இருக்குது, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டனாரு. இன்ஃபேக்ட் எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லியிருப்போம், நாங்கள் வந்து காஸ்ட் வைஸ் கம்மியாக கொடுக்குறோமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் குவாலிட்டி வைஸ், ஃபினிஷிங் வைஸ், ஒழுக்கம் இது எல்லாமே எங்களை தாண்டி போகிறதுக்கு ஆளே கிடையாது. அந்தளவுக்கு நாங்கள் நீட்டாக வேலை செய்கிறோம். ஸோ அப்படி வேலை செய்யும்போது எனக்கும் மெட்டீரியலுக்கான காசு சேர்ந்து செலவாகுது. அதனால் என்னால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக என்னால் கொடுக்க முடியல. இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன், இந்த வேலையை நான் செய்கிறேன், இதே மாதிரி என்னை போலவே இன்னொருத்தர் இந்த வேலை செஞ்சாருன்னா நீங்கள் கேட்கலாம், அவரும் ஒரே மாதிரி தான் செய்கிறாரு, நீங்களும் அதே மாதிரி தான் செய்கிறீங்க, அப்போ ஏன் கொட்டேஷன் உங்களுக்கு மட்டும் அதிகமாகுது, அப்போ நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. நீங்கள் கம்பேரிஸ் கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் யாருமே செய்கிறதில்ல. அப்படிங்கிறப்ப எனக்கும் பணம் சேர்ந்து தாங்க செலவாகுது. நான் எப்படி மட்டும் கொடுக்க முடியும்? என்னோடய டார்கெட்டு நான் குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு குவாலிட்டியாக வேணும், பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா கூப்பிடுங்க. இப்போ இந்த கஸ்டமரும் அப்படி தான் ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணார், ஆறு மாதமாக வேறு வீடியோ பார்த்துருக்க மாட்டாரா? நீங்களே நினச்சி பாருங்கள். அப்போ எனக்கு இந்த வேலையை கொடுக்கணும். ஸோ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னோட எல்லா வீடியோஸுமே சரி, கிட்டத்தட்ட நானூறு வீடியோக்கு மேலே போட்டிருப்பேன். நானூறு கஸ்டமர் வைங்க, நானூறு கஸ்டமருமே மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்த கஸ்டமர் தான். ஆனால் அப்பயும் எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க. நான் ரேட் அதிகமாக தான் கொடுத்துருக்கேன், கம்மியாக கொடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே. அப்போ அவங்க ஏமாறல, அவங்க வந்து கரெக்டாக தயாராக விழிப்புணர்வாக இருந்ததுனால அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. அதான் அர்த்தம். இப்போ ஒரு ஒழுங்கில்லாத ஒரு ஒர்க்கர் வந்து வேலை செய்கிறார் அப்படின்னா அவரை உங்களால் என்ன பண்ண முடியும்? கடைசியாக மன உளைச்சல் மட்டும் தான் மிஞ்சும். அவரை திட்டுவீங்க, பண்ணுவீங்க, அவ்வளோதானே முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த ரூஃபிங் வந்து ஃபினிஷிங் வந்திருக்கே போகிறதில்ல, நஷ்டம் உங்களுக்கு தான். ஸோ இப்போ வேலை வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கிடையாது. இப்போ எங்களுக்கு வேலை வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தான் கஸ்டமராக உஷாராக இருக்கணும், யார்கிட்ட வேலை கொடுக்கணும், யார் நல்லா செய்வாங்க அப்படின்னு நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஸோ அது உங்களோட பொறுப்புங்க, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி.